america அதிபர் டொனால்ட் trump இன்று முதல் India வுக்கு எதிராக கடுமையான வர்த்தக நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்கும் என்ற அறிவிப்பு இன்று அதிகாலை முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த வரி விதிப்பு காரணமாக இந்திய வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் அதிருப்தி மற்றும் கோபத்தில் உள்ளனர். america மீது எதிர்ப்பு அதிகரித்திருக்கும் சூழலில் பிரதமர் நரேந்திர மோடியும் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். ஜெர்மன் செய்தித்தாளின் தகவல் படி கடந்த ஒரு வாரத்தில் america அதிபர் டொனால்ட் trump குறைந்தது நான்கு முறை பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயன்றுள்ளார். ஆனால் பிரதமர் மோடி அந்த அழைப்புகளை ஏற்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறார். இந்த மறுப்பு america விதித்துள்ள புதிய வரியை கண்டிக்கும் வகையில் எடுக்கப்பட்ட அரசியல் நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இந்த முடிவுக்கு பின்னணி India வின் ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகமே என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் trump எச்சரித்திருந்தார். ஆனால் அந்த எச்சரிப்பை பொருட்படுத்தாமல் India தொடர்ந்து அதிக அளவில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்து வந்தது. இதனால் trump அதிருப்தி அடைந்து இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மக்களின் நலன்களை தனது அரசின் முக்கிய குறிக்கோள் என வலியுறுத்திய பிரதமர் மோடி, சிறு கடைக்காரர்கள், விவசாயிகள், மீனவர்கள், கால்நடை வளர்ப்போர், சிறு தொழில் முனைவோர் ஆகியோரின் வாழ்க்கையில் எந்த துன்பமும் வராமல் பாதுகாக்க அரசு உறுதியுடன் நிற்கும் என்று தெரிவித்துள்ளார். உங்கள் நலன்கள் தான் எனக்கு முதன்மை. உங்களை பாதிக்கும் எந்த கொள்கையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். விவசாயிகள், மீனவர்கள், தொழில் முனைவோர் அனைவரின் நலன்களை பாதுகாக்க எனது அரசு ஒரு சுவரை போல் நிற்கும் என்று உறுதியளித்துள்ளார் பிரதமர் மோடி. அதேவேளை தனது சுதந்திர தின உரையிலும் மக்கள் உள்நாட்டு தயாரிப்புகளை அதிகம் பயன்படுத்த வேண்டும் என பிரதமர் மோடி வலியுறுத்தியிருந்தார். இது america வின் பாதுகாப்புவாத கொள்கைகளுக்கு மறைமுகமான பதிலாக கருதப்படுகிறது. உலகம் முழுவதும் நாடுகள் தங்கள் சொந்த நலன்களை முன்னிறுத்தும் கொள்கைகளை பின்பற்றி கொண்டிருக்க, இந்திய மக்களின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் உறுதியாக நிற்கும் நாடாக இருப்பதாக பிரதமர் மோடி வலியுறுத்தினார். இதனிடையே america அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய டொனால்ட் trump, India Pakistan இடையேயான போரை நான் தான் தடுத்து நிறுத்தினேன் என்று மீண்டும் வலியுறுத்தினார். இரண்டு நாடுகளின் தலைவர்களையும் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக போரை நிறுத்துங்கள், இல்லையெனில் america உங்களுடனான வர்த்தகத்தை நிறுத்திவிடும் என்று அவர் எச்சரித்ததாகவும் தெரிவித்துள்ளார். இவரது இந்த எச்சரிக்கையில் தான் இரு நாடுகளும் போரை நிறுத்தியதாக டொனால்ட் trump கூறினார். மேலும் அந்த போரின் போது சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாலு கோடி மதிப்பிலான இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும், எதிர்காலத்தில் மீண்டும் India பாகிஸ்தான் இடையே போர் வெடிக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அப்படி நடந்தால் மீண்டும் அதை தடுத்து நிறுத்துவேன் எனவும் trump தெரிவித்துள்ளார். ஆனால் நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar இருவரும் இதை மறுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.